கோவை ஒப்பணக்கார வீதி பகுதியில் செயல்பட்டு வருகின்ற தி சென்னை சில்க்ஸில் ஆவணி மாத சுபமுகூர்த்த தினங்களை முன்னிட்டு திருமணப்பட்டு பெருவிழாவின் துவக்க விழா கோலாகலமாக துவங்கியது. கோவை ஒப்பணக்கார வீதி பகுதியில் செயல்பட்டு வருகின்ற தி சென்னை சில்க்ஸில் ஆவணி மாத சுபமுகூர்த்த தினங்களை முன்னிட்டு திருமணப்பட்டு பெருவிழாவின் துவக்க விழா கோலாகலமாக துவங்கியது. இவ்விழாவில் மகேஸ்வரி, பிரியா விஜயசேகரன், காயத்ரி, சரண்யா உள்ளிட்ட வாடிக்கையாளர்களும் பொது மேலாளர் நந்தகுமார், மேலாளர் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு முகூர்த்த தினங்களை முன்னிட்டு புத்தம் புது பட்டு சேலை ரகங்கள், திருமண வரவேற்பு ஃபேன்சி சேலை ரகங்கள், மணமகனுக்கான பட்டு வேஷ்டி, ஷெர்வானி உள்ளிட்ட ரகங்களை அறிமுகம் செய்து வைத்தனர். மேலும் சுபமுகூர்த்த தினத்தை கருத்தில் கொண்டு இத்தகைய புத்தம் புதிய டிசைன்களில் வண்ண வண்ண ஆடைகள் நமது கிளைக்கு வரவழைக்கப்பட்டுள்ளதாக மேலாளர் தெரிவித்துள்ளார். நிச்சயமாக இந்த சுபமுகூர்த்த நாளில் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை இத்தகைய துணி வகைகள் பூர்த்தி செய்யும் என்று 100% நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.